அன்பர்களே, இன்னைக்கு நம்முடைய சத்சங்கத்துல மனிதர்களுடைய அதீதமான ஆற்றல் அப்படிங்கிறத பத்தி நாம பேச போறோம். குறிப்பா நம்முடைய மூளை இருக்கு இல்லையா, இந்த மூளையினுடைய திறமையில அதோட சக்தியில மனிதன் 5% தான் பயன்படுத்துறான் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. 10% நெருங்கினவங்க மிகப்பெரிய மேதைகளா விஞ்ஞானிகளா மாறி இருக்கிறாங்க அப்படின்னு இதெல்லாம் சயின்ஸோட கண்டுபிடிப்பு தான். இந்த மூளையினுடைய திறனை எல்லாருக்கும் சமமா தான் இறைவன் படைத்திருக்கிறார். ஆனா அதோட முழு திறனையும் பயன்படுத்துபவர்கள் ரொம்ப குறைவா இருக்காங்க. அதே மாதிரிதான் மனசு, மனதோட முழு திறனையும் பயன்படுத்துபவர்கள் சித்த பெருமக்களா மாறிடுறாங்க. சாமானிய மனிதர்களுக்கு கூட சில சமயங்கள்ல அபூர்வமான சக்திகள் கிடைத்து விடுவது உண்டு. நேற்று நம்முடைய சத்சங்கத்துல கூட சொன்னேன், சில சமயங்கள்ல ஒரு விபத்து மாதிரி நமக்கு சில திறமைகள் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா அது விபத்து மாதிரியே காணாமல் போகவும் வாய்ப்பு இருக்கிறது. சில சமயங்கள்ல அந்த திறமைகள் நமக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவோ அந்த அளவு நெகட்டிவான விஷயங்களை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு நான் சொல்ல போறது யூரி கலர் அப்படிங்கிற ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த மனிதனை பத்தி. இந்த யூரி கலரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய சித்தர்கள் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரிஞ்சுக்க முடியும். யூரி கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விபத்து மாதிரி தான் அவருக்கு அபூர்வ சக்தி கிடைச்சிருக்கு. அவருக்கு ஒரு 5 வயசு. அவங்க அம்மா வந்து தையல் எந்திரம் வீட்டுல வச்சிருந்திருக்காங்க. அந்த தையல் எந்திரத்துல போய் அவர் விளையாடிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்ப அந்த தையல் எந்திரத்தினுடைய அந்த ஊசியில அந்த முனைப்பகுதி இருக்கும் இல்லையா, துளைப்பகுதி, அந்த துளைப்பகுதியிலிருந்து ஒரு ஒளி வந்து அவரை தாக்கி இருக்கு. அப்படி 4 அடி தள்ளி போய் விழுந்திருக்கிறார். அன்றிலிருந்து அவங்களுடைய தாய் வந்து தன்னுடைய தோழிகளோட அவங்க விளையாடி இருக்கிறாங்க, விளையாடிட்டு வந்திருக்காங்க. எங்கோ வெளியூர் போய் விளையாடிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தோடனே யூரி கலர் 5 வயசு பையன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க அம்மா எத்தனை கேம்ல ஜெயிச்சாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்கிறார். அவங்க அம்மாவுக்கு ஆச்சரியமா போயிருச்சு. ஒரு டெலிபதி ஆற்றல் அப்படிங்கறத அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். யூரி கலர் இன்னொரு ஆச்சரியகரமான விஷயத்த பண்ணார். என்னன்னா, அவங்களுடைய அப்பா வந்து அவருக்கு ஒரு வாட்ச் பரிசா கொடுக்கிறார், கடிகாரத்தை. அந்த கடிகாரத்தை இப்படி இப்படி பாக்குறாரு, கைகளை உயர்த்தி இப்படி பாக்குறாரு, யூரி கலர் பாக்குறாரு, இப்படி பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவங்க அப்ப என்ன பண்றான் பையன் அப்படின்னு வந்து அந்த வாட்சை கவனிக்கும் போது அதோட முட்கள் இருக்கும் இல்லையா, நிமிஷமுள், மணிமுள், வினாடி முள் எல்லாமே கட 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 கடன்னு சுத்த ஆரம்பிக்குது. அவங்க அப்பாவுக்கு ஆச்சரியமா போயிருச்சு, என்ன பண்றான் பையன் அப்படின்னு. அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், சுத்திக்கிட்டே இருக்கு. உடனே நில் அப்படிங்கிறாரு, ஸ்டாப் அப்படிங்கிறாரு யூரி கலர். சின்ன பையன். அது என்ன பண்ணுதுன்னா, அந்த மணிமுள் கரெக்டா அந்த நேரத்துக்கு என்ன நேரமோ கரெக்டா வந்து அங்க நின்றுருக்கு, சரியான நேரத்துக்கு வந்து நின்றுருக்கு. அவங்க அப்பாவுக்கு இந்த சக்தி எப்படி புரிந்துக்கிறது அப்படிங்கறதுலாம் அவருக்கு தெரியல. ஒரு நாள் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யூரி கலரோட கையில இருந்த ஸ்பூன் தானா அவர் பார்க்க பார்க்க வளையுது. ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருக்காங்க. பக்கத்து டேபிள்ல உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. யூரி கலர் இப்படி பாக்குறாப்ல, அவருடைய ஸ்பூன் தானா வளையுது.
இது பெரிய வம்பா போயிரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூரி கெல்லரை மனோதத்துவ மருத்துவர்கள் எல்லாம் போய் காட்டுறாங்க. அவங்க மனோதத்துவ மருத்துவர்களும் ஆச்சரியப்படுறாங்க, யூரி கெல்லரை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. இஸ்ரேல்ல அவருடைய புகழ் ரொம்ப வெகுவா பரவ ஆரம்பிக்குது. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றுல தோன்றி பேசுறாரு. பேசும்போது என்னாச்சுன்னா, அந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுடைய வீட்டுல இருந்த ஃபேன் எல்லாம் வளைஞ்சிருக்கு, சீலிங் ஃபேன் எல்லாம் வளைய ஆரம்பிச்சிருக்கு. அவசர அவசரமா டிவியை ஆஃப் பண்ணிட்டாங்க. அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, இவரோட உதவியை நாள்னு முடிவெடுத்தாங்க. குறிப்பா காவல்துறை முடிவெடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பெரிய பெரிய கொலை வழக்கு, கொள்ளை வழக்குகள்ல இவரோட உதவியை நாடி இருக்கிறாங்க. இவர் ஆரம்பத்துல மறுத்து இருக்கிறாரு, ரொம்ப கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க. கட்டாயப்படுத்தும் போது சில பொருட்கள் தொலைஞ்சு போன பொருட்கள், திருடப்பட்ட பொருட்கள் எங்க இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். அதை வைத்து காவல்துறை பிடிச்சிட்டாங்க, திருடர்களை பிடிச்சிட்டாங்க. அதன் பிறகு அந்த இஸ்ரேல் இருந்த திருடர்களிலிருந்து, கொலைகாரர்களிலிருந்து இவருக்கு மிரட்டல் கடிதம் வந்திருக்கு. நிறுத்திக்குங்க, உங்க சக்தியை எங்களுக்கு எதிராக பயன்படுத்துனீங்கன்னா உங்களை நாங்க இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டல் விடுக்கிறாங்க. அதன் பிறகு அதை அவர் ஸ்டாப் பண்ணிட்டார். இந்த மாதிரி விஷயங்கள் அதீத சக்தியை பயன்படுத்தி இப்படி உதவுறது அப்படிங்கிற விஷயத்தை அவர் அப்போதே நிறுத்திக்கிட்டார். ஸோ இந்த மாதிரியான அபூர்வ சக்தி வாய்ந்த மனிதர்கள் வரலாற்றிலேயே இருந்திருக்கிறாங்க. யூரி கெல்லரோ வேறு யாரோ இந்த மாதிரி அபூர்வ சக்தி கொண்டவர்கள் வரலாற்றுல இருக்கிறாங்க அப்படிங்கறத ஏன் நம்ம வெளி பதிவு பண்றோம் அப்படின்னா, நான் கவனிச்சிருக்கேன். ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, உடம்பு வலி சில பிரச்சனைகள் போகும்போது ரெண்டு உலக்கையை கையில பிடிச்சிக்க சொல்லுவாங்க. அவங்க ஏதோ முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த உலக்கை நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்ல, அந்த உலக்கை தானா போய் ஒட்டிக்கும். இப்ப நின்றுகிட்டு இருக்க உலக்கை இப்படி தானா போய் ஒட்டிக்கும். உடனே உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனை கிளியர் ஆயிரும். நீங்க அவங்க கிட்ட கேட்டு பாருங்களேன், அந்த மந்திரம் சொல்லித்தாங்கன்னு கேட்டு பாருங்களேன், சொல்லித்தர மாட்டாங்க. ஏன் சொல்லித்தர மாட்டாங்க? அதை சுயநலமா அப்படிலாம் சொல்லித்தரக்கூடாது. மந்திர உபதேசங்களை அப்படிலாம் சொல்லித்தரக்கூடாது. நம்முடைய சத்சங்கத்துல அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, மந்திர உபதேசம் அப்படிங்கிறது வாக்கு வாங்கி தர வேண்டிய ஒரு ப்ராசஸ். அதுக்கு பெரிய வாக்கெல்லாம் இருக்குங்க. சர்வசாதாரணமா வாட்ஸ்அப்ல மந்திரம் அனுப்புறாங்க, அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டு நீங்க மந்திர உபதேசங்களை பெறாதீர்கள். அது சில சமயம் எதிர்மறையான விளைவுகளை கூட ஏற்படுத்தி விடலாம். சரி, இப்ப விஷயத்துக்கு வரேன். யூரி கெல்லர் போன்ற அபூர்வ சக்தி வாய்ந்தவர்களை காட்டிலும் இந்திய யோகிகளும் சித்தர்களும் புரிந்த அற்புதங்கள் ரொம்ப பெருசு. விவேகானந்தர் கூட இந்த மாதிரியான சில நபர்களை சந்திச்சிருக்கிறார். சித்த பெருமக்கள் தன்னுடைய சரீரத்தை பெரிதாக்கி கொள்வது, தன்னுடைய சரீரத்தை சுருக்கி கொள்வது, இதெல்லாம் சர்வசாதாரணமா பண்றாங்களே. அவங்க சர்வசாதாரணமா பண்றதா நம்ம சொன்னாலும் கூட அவங்க சர்வசாதாரணமா பண்ணல. தன்னுடைய தவ ஆற்றலை செலவு செய்துதான் அவர்கள் அதை பெறுகிறார்கள். எண்ணியது எண்ணியாங்கு எய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. யோகமும் அதுதான். தியானம், அடுத்தபடியில யோகம், அதுக்கு அடுத்தபடியில தவம்னு வச்சுங்களேன். யோகத்துல சித்தி அடைஞ்சாதான் தவத்துக்கு போக முடியும். யோகம் அதாவது தியானம் அப்படிங்கிறது எதுக்கு நம்ம பண்றோம் அப்படின்னா, ஏதோ நம்ம உட்கார்ந்துருக்கோம், மனசு அமைதிக்காக உட்கார்ந்துருக்கோம்னு நினைக்காதீங்க. அப்படி இல்லை. நம்ம தெய்வீக ஆற்றல்களை சம்பாதித்து கொண்டிருக்கிறோம். புரிஞ்சுங்க, தெய்வீக ஆற்றல்களை நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தெய்வீக ஆற்றல்கள் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும். அந்த தெய்வீக ஆற்றல்களை கொண்டு நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியும், உங்களுக்கு நீங்களே உதவி கொள்ள முடியும், உங்களுடைய நிலையை மேம்படுத்திக் கொள்ள முடியும்.
இப்போ ராகவேந்திரர் வந்து தன்னுடைய வாழ்நாள்ல 2-3 பேரை உயிர்ப்பித்திருக்கிறாருங்க. மரணம் அடைந்தவர்களே உயிர்ப்பித்திருக்கிறார். அவர் எப்படி பண்ணியிருப்பாரு? தன்னுடைய தவ ஆற்றலை வைத்து தான் செஞ்சிருப்பார். அதை பல பேர் பல வியாதிகளை குணப்படுத்தியிருக்காங்க. அது எப்படி சாத்தியமா இருக்கு? தவ ஆற்றலை கொண்டு தான் நிகழ்த்தி இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு சகோதரி, அவங்க வந்து திருப்பூர்ல நம்ம மகா யோக சங்கமம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுல அவங்க வந்து தாந்திரிகத்துல முருகப்பெருமானுடைய தேவதா சித்தி உபாசனைன்னு கூட புரிஞ்சுக்கோங்களேன், தாந்திரிகத்துல உபாசனைன்னு புரிஞ்சுங்க. அதையும் யோக சக்தி பயிற்சியை நம்ம கிட்ட எடுக்கிறாங்க. அப்ப என்ன நடந்துச்சுன்னா, அவங்க அந்த பயிற்சி எடுத்த மறு நிமிடம் அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு. என்னன்னா, அவங்களுடைய முதுகுல ஒரு பிரச்சனை, முதுகு வலி பிரச்சனை இருந்திருக்கு. தொடர்ச்சியா 1.5 வருஷத்துக்கு மேல இருந்திருக்கு. அவங்க வாசி யோகம் போயிருக்காங்க, யோகா கிளாஸ் போயிருக்காங்க, மருத்துவர்கள் நாடி இருக்காங்க, குணம் ஆகல. அது மட்டும் இல்ல, முதுகு பிரச்சனை மட்டும் இல்ல, இந்த கை நரம்பு இதெல்லாம் வலிக்குமா, வலது கை நரம்பு வலிக்கும், விரல்கள்லாம் வலிக்குமா. அவங்களால சரியா வேலை பார்க்க முடியாது. டூ வீலர்ல போனா அதிரும், முதுகுல வலிக்கும். அவங்க ஆக்சுவலி அங்க கணவரோட டூ வீலர்ல தான் வந்திருந்தாங்க. அவங்க நினைச்சுக்கிட்டே இருக்காங்க, மறுபடியும் டூ வீலர் போகணுமே அப்படின்னு ஒரு ஃபீலோட தான் இருந்திருக்காங்க. அவங்க உபதேசம் எடுக்கிறாங்க, திருப்பூர்ல உபதேசம் எடுக்கிறாங்க. உபதேசம் எடுத்துட்டு அந்த நிகழ்ச்சியிலேயே அவங்க வந்து அந்த முழு கவனம் செலுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க மற்ற விஷயத்தை கவனிக்கல. அவங்க வெளியே வந்திருக்காங்க. கிளம்பி வெளியே வரும்போது தான் தெரிஞ்சிருக்கு, டூ வீலர் போகணுமே நினைக்கும் போது தான் தோணி இருக்கு, எங்க நம்முடைய வலி எங்க போச்சு அப்படின்னு. முதுவலி காணாம போயிடுச்சு, கை நரம்புல இருந்த பிரச்சனை காணாம போயிடுச்சு, எல்லாமே டோட்டலா கிளியர் ஆயிடுச்சு. ஏன்னா பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள் தன்னுடைய தவ ஆற்றலை தான் தீட்சையை கொடுக்கிறார். அப்ப அந்த தவ ஆற்றலை அவர் செலவு செய்கிறார், நாம நமக்குள்ள வரவு வைக்கிறோம். அப்ப என்ன, தவ ஆற்றல் உள்ளே நுழைகின்ற பொழுது இந்த அற்புதம் நடக்கிறது. அந்த ஆத்மா அதுக்கு தகுதியானதா இருந்திருக்கு, அந்த அற்புதம் உடனேவே நடந்துருச்சு. இல்லைன்னா பயிற்சி பண்ணும்போது நடந்திருக்கலாம். ஆனா பயிற்சியே பண்ணாம நடந்திருக்குன்னா அப்ப சுவாமிஜியோட தவ ஆற்றல் அங்க வேலை செய்திருக்கிறது அப்படிங்கறதானே அர்த்தம் இல்லையா? ஆகவே அபூர்வ சக்திகள் அப்படிங்கிறத அதோட சயின்ஸை நீங்க புரிஞ்சுக்குங்க. அதோட சயின்ஸை நீங்க புரிஞ்சுங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். அணு அப்படிங்கிற ஒரு விஷயம், அணுக்களை பற்றிய விஞ்ஞானத்தை நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா, அணுவோட உட்கூறுகள் பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரான் அப்படிங்கிறது அணுவோட மேலடுக்கு, நடுவுல நியூக்ளியஸ் இருக்கும். நியூக்ளியஸை சுத்தி தான் எலக்ட்ரான் சுத்திக்கிட்டு இருக்கு, சரிங்களா? இப்போ இதுல இருக்கக்கூடிய நியூக்ளியஸோட அளவு, இது சயின்ஸ்லேயே சொல்லியிருக்கிறதா, புதுசா சொல்ல, ஒரு கடலை, இந்த நிலக்கடலை பருப்பை உடைச்சோம்னா ஒரு சின்ன கடலை இருக்கும் இல்லையா, கடலை பருப்பு அப்படின்னு சொன்னா அந்த எலக்ட்ரான் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதோட அளவு எப்படி இருக்குன்னா ஒரு கால்பந்தாட்ட மைதானத்தில் அளவு இருக்குமா. இது மூலமா விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, அணுவுக்குள் இருப்பது பெரும்பாலும் வெற்றிடம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த எலக்ட்ரானை சுருக்கி, தன்னுடைய ஆற்றலை கொண்டு எலக்ட்ரானை சுருக்கி அணுவோட வெற்றிடத்தை சுருக்க முடிஞ்சிச்சுன்னா, தன்னுடைய ஆற்றலை கொண்டு சுருக்க முடிஞ்சிச்சுன்னா, எதிர்காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விஞ்ஞானம் இதை ஓரளவு சாதிக்கலாம். இப்போ வந்து அணுவை பிளந்து அணுகுண்டு கண்டுபிடிச்சிட்டோம். எதை கண்டுபிடிச்சோமோ இல்லையோ அணுகுண்டு கண்டுபிடிச்சிட்டோம். அணுவை பிளந்து ஐன்ஸ்டீன் அதனால தான் கண்ணீர் வடிச்சார். இரண்டாம் உலக போர்ல ஜப்பான் மீது குண்டு விழுந்த போது ஐன்ஸ்டீன் ரொம்ப வருத்தப்பட்டார். அணுவை பிளத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சது மூலமா அணுகுண்டுக்கு நான் வித்துட்டேனே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கிறார். சயின்ஸ் அணுவை பிளக்கிறத பத்தி ஆராய்ந்து கிக்ஸ் போசான் வரைக்கும் போயிடுச்சு. இன்னும் ஊடுருவி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா சித்த பெருமக்கள் திடீர்னு தன்னுடைய ரூபத்தை வளர்த்துக்கிறாங்க, திடீர்னு தன்னுடைய ரூபத்தை சுருக்கிடுறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு ஆராய்கின்ற பொழுது சிம்பிள், அந்த எலக்ட்ரான், அதாவது நியூக்ளியஸ்க்கும் எலக்ட்ரானுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த அந்த வெற்றிடத்தை அதிகப்படுத்தினா, ஒவ்வொரு அணுவோட வெற்றிடத்தையும் அதிகப்படுத்தினா நம்ம உடம்பு சரீரம் வளர்ந்துற போது விஸ்வரூபம் எடுத்துற போறோம். சுருக்குனா நம்முடைய உடம்பு சுருக்கிற போது. இப்படி நம்ம இதை நீங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணீங்கன்னா அனிமா மகிமாவோட சக்தியை நம்மளால சயின்டிபிக்கா புரிஞ்சுக்க முடியும். ஆனா அணுவுக்குள் சித்தர்கள் எப்படியெல்லாம் செயல்பட முடியும்னு யோசிச்சு பாருங்க. உலகம் முழுவதுமே இந்த பிரபஞ்சமே பிராண ஆற்றலால் தான் இயங்கிட்டு இருக்கு. தன்னுடைய பிராணனை வசப்படுத்திய சித்தரால் இந்த பிரபஞ்சத்தை வசப்படுத்த முடியும். பிரபஞ்சத்தை தன் போக்குல வளைக்க முடியும்.